சிசிடிவி கேமரா வைங்க ஏன்னா இன்னைக்கு பல இடத்துல பல இடங்கள்ல தவறுகள் நடந்துட்டு இருக்கு வெட்டுக்குத்து நடக்குது திருட்டுத்தனம் நடக்குது செயின் பொறுப்பு நடக்குது சோ இதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்கு ஒரு உகந்த இடமாக இருக்கிறதா சிசிடிவி கேமரா அதனால காவல்துறை நண்பர்களே தயவு செய்து நீங்க பல இடங்கள்ல சிசிடிவி கேமராவை பொறுத்துங்க அது மட்டும் இல்ல இன்னைக்கு ஆம்ஸ்டாங் அண்ணன் அவர்கள் நம்மளிடம் இல்லை அவர் மறந்து இருந்தாலும் அவர் வந்து விதைத்துட்டு தான் போயிருக்காரு அந்த ஆலமரம் கண்டிப்பாக மக்களுக்கு உதவும் வகையில் தான் இருக்கும் இந்த தம்பி நீங்க விட்டு போன பாதைகளை இந்த தம்பி தொடருவான் உங்க பேரு அப்படின்னால உங்களுக்கு பேரு தான் ஞாபகம் ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படின்னால ஐ எம் ஸ்ட்ராங்

பணம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வந்து நின்னாக்க உடனே தம்பி நீ படிடா அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்டா அப்படின்னு உதவும் குணம் உள்ளவர் தான் இந்த ஆம்ஸ்டாங் அவர்கள் ஜெய் ஜெய் நான் கடைசியா அவரை சந்திச்சது அவரோட மகள் பிறந்தநாள் விழாவுக்கு என்னை கூப்பிட்ருந்தாரு நான் அன்னைக்கு போயிருந்தேன் அவ்வளவு ஏன் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ணி திடல் பண்ணி பேசினாரு என்ன கூலு கூல் சுரஷ் கட்சின்னு ஆரம்பிச்சிருக்க என்ன வா நீ எல்லாம் பெரிய ஆள் வா அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் சொன்ன அண்ணன் அப்படிலாம் இல்லைண்ணே தான் பெரியாள் என்னைக்குமே உங்களோட தம்பிங்க நாங்க நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்க அதில் ஒரு கடுகளவு விஷயமாச்சு நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியாக பேசிட்டு இருந்தோம் அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு என்னோட வீடியோ எதனா பார்த்தாக்கா உடனே போன் பண்ணுவாரு டே கூலு என்னப்பா வேஷம்லாம் போட்டு பயங்கரமாக கலகிட்டு வர அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு எனக்கு ஒரு மன வருத்தம் அவர் இல்லை ஏன்னா எனக்கு வந்து ஒரு முழு சப்போர்ட்டாக இருந்தவர் என் வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லி கூப்பிட்டாக்க உடனே வந்து நிப்பவர்

ஆசாங் சார் நீங்கள் இல்லாதது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மனக்குறை கண்டிப்பாக நீங்கள் மறைந்தாலும் அந்த வானிலிருந்து அந்த மேகமாகவோ அந்த மழையாகவோ காற்றாகவோ நிழலாகவோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மக்களுக்கு உதவி செய்துட்டு தான் இருப்பீங்க நீங்கள் விட்டு சென்ற பாதையை உங்கள் தம்பிகள் ஆகிய நாங்க தொடர்ந்து அதை செய்துட்டு வீர இருப்போம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம்